ஓகே கைஸ், ஒரேடியாக நம்ம 5 ரூபா மார்க்கெட்டு உள்ளே வந்துட்டோம். ஹாய். ஆனால் வீடியோ எடுக்கிறதாங்க பெரிய பிரச்சனையாக இருக்குது. எந்த மூலையில் வீடியோ எடுத்தாலும் எடுக்கக்கூடாது, முஷ்கிலா முஷ்கிலா அப்படின்னு சொல்கிறாங்க. முஷ்கிலானா பிரச்சனை, கஷ்டம், இங்கே பிரச்சனை ஆகிடும், இதே தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் ட்ரை பண்ணி வரைக்கும் எடுத்திருக்கோம். பாத்திரம் வாங்க தான் வந்தோம்.
இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய சட்டி 35 ரூபா தான். அது சின்ன சட்டியே 50 ரூபா.
எவ்வளோங்க சட்டி இது?
35.
35 ரூபாவா? பரவாயில்ல, ஆனால் வெயிட் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
வெயிட்டெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கு பாருங்க.
கரெக்டாக இருக்கு.
அது அதே மாதிரி தான் இருக்குது.
Okay okay okay.
இது எவ்வளோன்னு பாருங்க. இதுதான் உங்கள்கிட்ட கொடுத்தது. இதுதான் வீணா போயிடும்.
அது சரியில்லை.
இதுதான் உங்கள்கிட்ட கொடுத்தது 67 ரூபா.
இது 54. இவ்வளோ பெருசு நமக்கு வேண்டியது இல்லை.
மேலே போய் ட்ரெஸ் பார்த்துட்டு வருமா?
ஓகே உறவுகளே, ஒரு அடியாக நம்ம 5 ரூபா மார்க்கெட் வந்து ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டோம். முடியை பார்த்தா ரொம்ப கேவலமாக இருக்குது. பாருங்கள், செம்ம டிராஃபிக். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, பயங்கரமாக இருக்குது. ஒரு அடியாக நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு. டாக்ஸி எங்கே இருக்குன்னு தெரிலங்க, நம்ம போனால் தான் தெரியும். கிட்டத்தட்ட 35 கிலோமீட்டர் 5 ரியாலுக்கு நம்ம வந்தோம் ஒரு ஆளுக்கு. எல்லாமே 5.75ங்க. நம்ம ஒவ்வொரு பொருளும் பிஸ்கெட்டு எல்லாம் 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 சேர்த்து 158 ரூபா வந்து போச்சு. ஓகே, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பர்ச்சேஸ் முடிஞ்சுது. இதுக்கப்புறம் நம்ம 35 கிலோமீட்டர் பயணம் பண்ணி போகணும் நம்ம இடத்துக்கு, அபகா இடத்துக்கு. பார்க்கலாம் டாக்ஸி எதே கிடைக்குதுன்னு பார்க்கலாம்.
பத்து நாள் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு 1 ரியாலு, 1.50. 2 ரூபா வைக்கிறாங்க போதும். இந்த பக்கம் காசு ஆகிடுமா? யாரோ போய் காசு அந்த பக்கம் வண்டி வருதுடா. எல்லாம் அபாரம்.
அது ஏங்க சவுதிக்கும் மஸ்ரிக்கும் நிறைய இது இருக்காங்க. போலீஸ்காரன் வந்தால் நம்ம சவுதி எதுவும் பண்ண மாட்டானா?
தப்பு பண்ணாலும் பண்ணுவான், சும்மா.
ஓகே கேஸ், கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். போயிட்டு டாக்ஸி பிடிச்சிட்டு நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணோம்.